ஒருத்தவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஒரு சில கஷ்டத்தை சொல்ல முடியாத அளவு மனசில் வச்சு தான் சிரிப்பாங்க. எனக்கெல்லாம் நிறையா இருக்குது. நான் எப்போவுமே யாருக்கிட்டேயுமே எதையுமே ஷேர் பண்ணவே மாட்டேன், முக்கியமாக செல்வா கிட்ட. ஏன்னா நம்ம அதிகமாக கஷ்டப்படுறதே அவனாலையாக தான் இருக்கும். பட் ஒரு சில டைமில் அம்மாட்ட சொல்லணும் போல் தோணும். பட் நமக்கு அப்போதைக்கும் தான். பட் அம்மா கிட்ட சொல்லிட்டோம்னா அம்மா அதையே நினச்சி கஷ்டப்படுவாங்கன்னு சொல்ல மாட்டேன். அப்போ நான் என்ன தான் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால், எங்கேடா கண்ணாடி இருக்குது அப்படின்னு தான் தேடி போவேன். என்னோட அதிகமான கோபம், அளவில்லா சந்தோஷம் எல்லாமே அந்த கண்ணாடியில் தெரிகிற என்கிட்ட தான் நான் சொல்லுவேன். ஒரு சில டைமில் கத்தி கதறி அழணும் போல் தோணும். நல்லா அழுவேன், 1 ஹவர் டைம் எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் என்னையே அறியாமல் ஒரு மாதிரி ரிலாக்ஸாக ஃபீல் ஆகும். அதுதான் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாகவே இதுவரை இருந்துகிட்ருக்கு. இப்போ ஏன் நான் சொல்கிறேன்னு தெரியல. பட் நமக்கு ஒன்றுனா நம்ம நம்மளே ஆறுதல் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்தவங்களை தேடி போகணுன்னு அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலைல சிம்பிளாக சாப்பிட்டு மதியம் மாமா போய் மீன் பிடிச்சிட்டு வந்தாங்களா. அத்தை வயலுக்கு போனனால மாமாவே மீன் குழம்பு வச்சுட்டாங்க. நான் எல்லாமே கட் பண்ணி கொடுக்கவும் செல்வா நைட்டே சென்னை கிளம்பிட்டான்ல. சென்னையில் காலையில் 6 மணிக்கே ரீச் ஆகிட்டேன் அப்படின்னு நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் வர்ஷா, கிரண்யா, லியானா, யுவஸ்ரீ, பூவரசன், பிரியா, தஷ்மிதா, கம்ருதீன் அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. பாய் பாய்.